ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை விலாக் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து ஏதாவது மெயின் டேஸ் வந்துச்சுன்னா அங்கே எங்கேயா நான் போனேன்னா அதை பற்றின விலாகும் நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணப்படும். அதனால் இன்றைக்கி நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜயதசமி விலாகை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வந்து அன்றைக்கி வியாழக்கிழமை அதுவுமா நம்ம வந்து கோயிலுக்கு போகலாமா வேணாமா போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். கடைசியில் வந்து நான் பாபா கிட்ட கேட்டேன், பாபா நான் இந்த மாதிரி கோவிலுக்கு வரணும், இந்த மாதிரி எங்களுக்கு அருள் புரிங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நேற்று வந்து எங்கள் அப்பாவோட திதிங்கிறதுனால நான் வெளியே சாப்பிட முடியாத சூழ்நிலை இருந்ததா. போன வருஷம் என்னால் விஜயதசமிக்கு கோவிலுக்கு போக முடியல. இந்த தடவை பாபாக்கிட்ட ப்ரே பண்ணேன், இந்த மாதிரி நான் கோவிலுக்கு வரணும், நீங்கள் தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரே பண்ண உடனே பாபா வந்து அதை வந்து எப்படி சொல்கிறதுனா கேட்டதுன்னா பாபா வந்து சரி அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு. வீட்டில் வந்து எங்கள் சித்தப்பா வந்து சொன்னார், சரி நீ மத்தியானமாக சாப்பிட்டு மெதுவாக கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு அன்றைக்கி ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. போன வருஷமும் நம்ம போகல, இந்த வருஷம் பரவாயில்ல, நம்ம பாபா கிட்ட ப்ரே பண்ணோம், பாபா நம்மளை கூட்டிகிட்டு போகிறாரு, நம்ம பாபாவை பார்க்க நம்ம கோவிலுக்கே போகிறோமே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. சூப்பரான லட்சியமும் கனவும் நிறைவேறிடுச்சு. ஏன்னா இது வரையும் நான் பாபா கோயிலில் எந்த ஒரு விசேஷத்தையும் விட்டு கொடுத்ததே இல்லை. ராமநவமியாக இருக்கட்டும், குரு பூர்ணிமா விழாவாக இருக்கட்டும், இந்த விஜயதசமியாக இருக்கட்டும், எதுலேயுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன். கோவிலில் எல்லாத்துலேயும் போய் நான் ஜாயின் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பாபாவுக்கு ஹெல்ப் பண்ண தான் பண்ணுவேனே தவிர நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். அதனால் வந்து இந்த தடவை விஜயதசமி அன்றைக்கி பாபாவோட கோவிலுக்கு போயிட்டு பாபாவை பார்த்துட்டு பாபாட்ட ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ப்ரே பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பார்த்து அதுக்கப்புறமா பாபாக்கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு ப்ரே பண்ணிவிட்டு அப்புறமா பாபா கிட்ட அன்றைக்கி அவருக்கு மகா சமாதி இல்லையா, அதனால் அங்கே சாம்பிராணி எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு மத்தியானம் ரெண்டு டு ரெண்டரை வந்து சத்சரித பாராயணம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து அப்போ வந்து சாம்பிராணி போக நிறையா பாபாவுக்கு சாம்பிராணி போடணுமா, அதனால் ரெண்டு இருபதுலேருந்து ரெண்டு நாற்பது வரையும் சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு வெகு விமர்சையாக நடந்துச்சு. அன்றைக்கி வந்து நான் ரொம்பவே மிக்க மகிழ்ச்சியாக இருந்த தருணமே அது அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான். போனாலும் போனோம், பாபாவை பார்த்தோம், பாபாவுக்கு சேவை செஞ்சோம், பாபாவுக்கு ட்ரெஸ்லாம் மாற்றுறதுக்கு அவங்க ட்ரெஸ் கொடுத்தாங்க. அதெல்லாம் பாபாவோட ட்ரெஸ்ஸை வந்து நான் தொட்டேன். எனக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நான் பாபா கிட்ட செஞ்சதுனால எனக்கு ரொம்ப பாபா வந்து நம்ம எதை கேட்டாலும் பாபா வந்து செய்கிறாருங்கிறது வந்து எனக்கு இந்த விஜயதசமி நாள் அன்னைக்கு தான் எனக்கு எல்லாமே உணர்த்தினார் பாபா. ஏன்னா இது வரையும் எல்லாருக்கும் வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து பாபா வந்து எல்லாமே செஞ்சுருப்பார், ஒரு சிலவங்களுக்கு வந்து ஒன்றுமே செஞ்சுருக்க மாட்டார். உடனே வந்து எல்லாம் சொல்லுவாங்க, என்ன பாபா நம்ம ஒரு சில பேருக்கு செய்கிறாரே, ஏன் நம்மளுக்கு செய்யலை அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேள்வி வருது. ஏன் செய்யலைங்கிறதெல்லாம் முக்கியமே இல்லை. அதாவது இப்போ நம்ம பாபாட்ட உண்மையான பிரார்த்தனை வைக்கிறோம். இப்போ நான் வந்து கோயிலுக்கு போகணுன்னு சொன்னேன்னா, இந்த பிரார்த்தனையை நான் பாபாட்ட வச்சேன்னா பாபா எனக்கு நிறைவேற்றி கொடுத்தாரா? எந்த பிரச்சனை சீக்கிரம் முடியுமோ, எந்த வேண்டுதல் சீக்கிரம் முடியுமோ அதெல்லாம் பாபா உடனே உடனே தீர்த்துருவார். கடன், இந்த மாதிரி இந்த வீடு கட்டணும், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதை வந்து நம்ம பாபா மேலேயும் குறை சொல்லவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அதனால இந்த பிளாக் எப்படி இருந்துச்சுங்கிறதையும் நீங்கள் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் பாபாவுக்கு விஜயதசமி அதுவுமா என்ன பிரசாதம் பண்ணீங்க, என்னெல்லாம் பாபாவுக்கு புது ட்ரெஸ் போட்டிங்க, என்ன செஞ்சீங்க, உங்கள் வீட்டில் எப்படி விஜயதசமி போச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நிறையா பேருடைய பக்தர்களோட எக்ஸ்பீரியன்ஸை நான் கேட்டு வாங்கிக்கிறேன். ஏன்னா அது மூலியமாக நிறையா பேர் வராங்க இல்லையா, பார்க்க பாபாவை பார்க்க வராங்க. உங்களுக்கு வந்து இந்த லொக்கேஷன் வேணும்னா வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு லொக்கேஷனையும் நான் கமெண்ட் பாக்ஸில் கா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பின் பண்ணி தரேன். மறக்காமல் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு அடுத்த வீடியோ வந்து நாளைக்கு லைவ் இருக்குது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து ரெண்டு லைவ் இருந்தால் இருக்கும். நாளைக்கு எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து திங்கக்கிழமை வாரத்தோட நாலாவது நா நாலாவது வாரம் சச்சரித்த பாராயணம் திங்கக்கிழமை காலைல பத்து மணிக்கு வீடியோ அப்லோட் ஆகும். அதையும் மறக்காமல் பாருங்கள். ஓம் சாய்ராம்.